ஒரு 2 இயர்ஸாக நினச்சிட்டு இருக்கேன். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ அந்த கோவிலுக்காகவே நான் இப்போ வந்திருக்கேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் கோவிலுக்கு வந்து சாமியை பார்த்தது.
அனைத்தும் நிவர்த்தியான ஒரு கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
நல்லாயிருக்கும் எனக்கு, அதனால் நான் வந்துடுவேன்.
உங்கள் முன்னோர்கள் ஆசிரியம் இருந்தால் மட்டும் இந்த கோயிலுக்குள்ள வர முடியும், இல்லைன்னா வர முடியாது.
நம்ம இதை செய்யணும் அதை செய்யணும் அவசியமே இல்லைங்க. இந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சாலே போதும், நம்ம பரிகாரம் பண்ணுற அளவுக்கு ஒரு பலன் கிடைக்கும்.
தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திருக்கோவில் சென்னை பாடி அருகே அமைந்துள்ள திருவலிதாயம் திருக்கோவில். திருவல்லீஸ்வரராக இங்கே சிவபெருமான் எழுந்தருளி இருக்காரு ஜெகதாம்பிகை அம்மாவோட. இந்த தலம் ஒரு gurusthalam, பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கோவிலில் வந்து நிறைவேறுது, இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அருள்மலையில் எப்படி நனைகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம நினச்சா நம்ம வர முடியாது, அவர் நினச்சா தான் வர முடியும். நான் வந்து இப்போ கடைசி ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சேஞ்சஸ் என் லைஃப்பில் எனக்கு நடந்தது. எனக்கு திரும்ப இப்போது ஒரு 2 இயர்ஸ் நினச்சிட்டு இருக்கேன். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ அந்த கோவிலுக்காகவே நான் இப்போ வந்திருக்கேன். எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் கோவிலுக்கு வந்து சாமியை பார்த்தது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே வந்தேன். எங்கள் அப்பா கொஞ்சம் முடியாத இருக்கும்போது வரும்போது சீரியஸாக இருக்கும்போது வந்து வேண்டிக்கினேன். அது நல்லபடியாக நடந்தது. கஷ்டங்கள் இருக்க இருக்க வந்தால் கொஞ்சம் மன நிம்மதி இருக்குது. 32 ஸ்தலங்களில் முக்கிய ஸ்தலம் இது ஒன்று. கோயிலுக்கு வந்தால் gurusthalam.
அந்த சிவபெருமான் வந்து என்னை வந்து ஆட்கொண்டார். நான் வேலூரில் இருந்திருக்கேன். இந்த ஊருக்கு வர வச்சு அவருக்கு நான் தொண்டு செய்கிறேன். என்ன வேணாலும் நாங்கள் செய்வோம். கோயிலில் குப்பையை அள்ளி போடுவோம், பிரசாதம் செய்வோம். அவருக்கு என்ன நிறைய பேர் திருநூறு வச்சு கீழே ஒரு போடுற மாதிரி இருக்கும். திருநூறு வந்து ரொம்ப புனிதமானது. அது நம்ம கீழே இறக்கக்கூடாது. அதனால் திருநூறு பேப்பர் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். கோயிலுக்கு வர்ற ஒவ்வொரு பக்தர்களும் என்ன சொல்லணும், இறைவனுக்கு எது தேவையோ அதை நம்ம செய்யணும். சில நேரத்தில் வந்து திருநூறு பேப்பர் இருக்காது. வர்ற ஒவ்வொருத்தரும் ஒரு 10 பேப்பர் வந்து கொண்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு நல்ல தேவாரம், திருவாசகம் புஸ்தகங்கள்லாம் எதிர்கால தலைமுறைக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க பர்த்டேக்கு வந்து சாக்லேட்லாம் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ சில கந்த சஷ்டி கவசம், இந்த மாணிக்க வாசகர் பாடின பாட்டுங்க, திருநாவுக்கரசர் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க இறைவனை பாடினாங்க இல்லையா, அதெல்லாம் நமக்கு வந்து நோய் தீர்க்கும், அப்புறம் வந்து கஷ்டத்தை போக்கும், நமக்கு பொன்னும் பொருளும் அருளக்கூடிய பதிகங்கள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம இறைவனுக்கு வந்து தொடர்ந்து நம்ம அதை பாடி கோயிலுக்கு வந்தாலே குப்பையெல்லாம் நம்ம எடுத்து போடலாம். அந்த மாதிரி பண்ணாலே இறைவனோட அருளை நம்ம பெறலாம்.
திருமணம், குழந்தை பிறப்பு, தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியான ஒரு கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். யார் நம்பி வந்தாலும் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றியோடு நடக்கும். முருகர், திருவலிதாயம் முருகர் ரொம்ப விசேஷமானவர். குரு பகவான் ரொம்ப விசேஷமானவர். இங்கே இருக்கிறதுல முருகர் ரொம்ப பவர். இவரை வேண்டிட்டு போனால் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். எங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்திருக்கு.
இது பல வருஷமாக இருந்து பல மூதாதிகள், அதாவது நம்ம அதுக்கு சொல்லலை, மூதாதிகள்லாம் இருந்த இடம்னு சொல்கிறாங்க. அது ஐதீகத்தில் வருது. அதே மாதிரி நாங்கள் குறைஞ்சது ஒரு 40-50 ஆண்டு காலமாக இந்த கோயிலை வணங்கிக்கிட்டு, சிவனை வணங்கிக்கிட்டு, அந்த அருளை, அவருடைய அருளை நாங்கள் பெற்றுக்கிட்டு. எனக்கு 5 பொண்ணுங்க. நான் கஷ்டப்படுறவன், உழைப்பாளி. 15 வயசில் உழைச்சி என் குழந்தைங்கள அதை மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. ஏதோ ஆண்டவனை நம்பி இது வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 76 வயசு ஆகுது. என் மனைவி ஒன்று இருக்குது, அதை காப்பாற்றி ஆகணுன்ற ஒரே கட்டாயத்தில் நான் இது வரைக்கும் உழைச்சின்னு இருக்கேன்.
எனக்கு ஊர் வந்து பேரம்பாக்கம். எனக்கு கல்யாணம் பண்ணி இங்கே ஹஸ்பண்ட் இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்து குடும்பம் இங்கே இது பண்ணோம். அப்பத்துலேருந்து நான் வரேன். 35 வருஷமாக வரேன். ரொம்ப எனக்கு நல்ல மாற்றம் தான். ஃபஸ்ட்டு எனக்கு குழந்த ஒரு 6 வருஷம் லேட் ஆச்சு. அதுக்கப்புறம் குழந்த பிறந்தாங்க. நான் இங்கே வரப்போ பிரதோஷ வழிபாடுக்கெல்லாம் நெருஞ்சி முள் நிறைய இருக்கும். கால் அப்படியே குத்தும். ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணுவோம். இப்போ எல்லாமே நல்லா சுற்றுறதுக்கெல்லாம் வசதியாக நல்லா இருக்குது. நல்லாயிருக்கும் எனக்கு. அதனால் நான் வந்துடுவேன்.
பிரசித்தி வாய்ந்த கோயில் போது வல்லமையுள்ள சக்தியுள்ள கோயில். அதுதான் அந்த சுவாமி ஆகட்டும் அம்பாள் ஆகட்டும், நம்ம நினச்சி வேண்டி வரம் கொடுத்த சாமினாலும் நினைத்தாலே முக்தின்றது 100% கரெக்ட். எப்படின்னா நம்ம வந்து உணர்வுகளோட நம்ம வந்து சாமிக்கிட்ட பேசலாம். அது பேசும்போது அதை நம்ம உணர முடியும் சரிங்களா? எல்லா கோயிலுக்குமே ஒரு சக்தி உண்டுனா இந்த கோயில் வந்து அருமை பெரியகளை அறிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சென்னை மாநகரத்தில். இருந்தாலும் அவர் வந்து நம்ம எல்லாரையும் வந்து வரவழைச்சி நினச்ச உடனே இங்கே வரவே முடியாது. அது வந்து நம்ம அது நம்ம வார்த்தைகளால் சொல்கிறத விட நம்ம உணர்ந்து இங்கே வந்து நம்ம அந்த சுவாமியும் அம்பாளையும் பார்த்து உணரும் போது அந்த சக்தி, அந்த வைப்ரேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது முழுமையாக கிடைக்கிற கோயில்னால் இங்கே தான். அப்புறம் இங்கே வந்து முக்கியமாக சொல்கிறது என்னென்னா பிரசாதம்.
காசு கொடுத்து வாங்குறதும் ஆகட்டும், இல்லைன்னா கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பிரசாதம் வந்து ரொம்ப கீழே சிந்தாமல் எப்படி இருந்தாலும் டேஸ்ட்டே பார்க்க மாட்டாங்க, எப்படி இருந்தாலுமே சாப்பிடுவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் காலையில் வெண்பொங்கல் போட்டு கொடுப்பேன், அது சாப்பிடுவாங்க. அதாவது இந்த குறைவுன்னு அந்த மன திருப்தியோட மனசால சுவாமியை பிரார்த்திச்சுட்டு வந்து உட்காந்து வயிறார நிறைஞ்சு போகிறாங்க இல்லைங்களா, அது எல்லா கோயிலுக்குமே கிடைக்காது. எந்த நேரத்தில் எப்போ வந்தாலுமே ஒரு பிரசாதம் கிடைக்கும் எல்லாருக்குமே. எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. எப்போ பாரு பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிடணுன்றதே பிரசாதம் கிடையாது. ஆனால் ஒரு ஆன்மீகத்தோட எப்படி இருந்தாலும் எப்படி இல்லைனாலும் பணத்தை வச்சு பிரசித்தி பட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிடாம கொடுக்கறத வாங்கி சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அது எப்படி இருந்தாலும் குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும், அது இந்த கோயிலில் வந்து பிரசாதன்றது வந்து ஒரு நிறைவாக தான் எல்லாரும் மனசார வேண்டி எப்படி வெளியே போகிறாங்களோ அது மாதிரி வயிறு நிறைஞ்சி வெளியே போகிறாங்க இல்லைங்களா, அது ஒரு குடுப்பனை இந்த கோயிலுக்கு உண்டு.
இப்போ பார்க்குற கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவல்லீஸ்வரர், திருவள்ளிதாயம். இந்த கோவில் சுவாமியோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா திருவல்லீஸ்வரர். அம்பாள் வந்து ஜெகதாம்பாள். பாடியில் இருக்கிற ஒரு சிறப்பான தலம்னு பார்த்தா இந்த gurusthalam. இந்த குருஸ்தலமாக மாறி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 30/6/2004 தான் வந்து குருஸ்தலமாக மாறி இருக்குது. இது வந்து 2000 வருடம் பழமையான கோவில்ன்றாங்க. அதுக்கு முந்தையும் சொல்கிறாங்க. இந்த வரலாறை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குருஸ்தலமாக மாறினதுலேருந்து தான் அதிகபட்சம் எல்லா, அதாவது அரசியலோ அல்லது சினிமா நிறைய வந்து புகழ் பெற்றவங்க நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்ததாகவும் சொல்கிறாங்க. சில பேர் வந்து தினமும் ஒரு சில பேர் பார்க்குறாங்க. இந்த கோயிலோடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரன் வந்து பூஜை செஞ்சுருக்காரு. அப்புறம் சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே பூஜை செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் வந்து அவர் லிங்கத்துக்கு பூஜை செஞ்சுருக்காரு. உள்ள முருகர் வள்ளி தெய்வயானையோட உள்ள வளாகத்தில் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ வந்து போன பிறவிலையோ இல்லை இந்த பிறவிலையோ ஒரு சாபம் இருக்கலாம், அது நமக்கே தெரியாமல் இருக்கலாம். அது வந்து அதனாலேயே வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தடைப்படும். அந்த தடையை வந்து உடைக்கிற ஒரு விஷயமா அமைகிற கோயில்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் இருக்கிற இந்த திருவள்ளிதாயத்தில் இருக்கிற இந்த தலம்தான்.
நான் ஒரு எம்பிஏ பட்டதாரி. இந்த கோயிலில் தான் நான் இருக்கிறேன் ஒரு 13 வருஷமாக. அது இந்த கோயிலோட சிறப்பம்சம் பார்த்தா நிறையா இருக்குது. வார்த்தைகளே இல்லை. திருவள்ளித்தாயா சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்தளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஐயன் ஈசன் சொல்லலாம். இந்த கோயில் வந்து சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிறைய சொல்லலாம். இப்போ வர்றது தை கிருத்திகை 3 நாள் திருவிழா. அந்த நாள்லையும் முருகரோட விசேஷங்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் உங்கள் முன்னோர்கள் ஆசிரம் இருந்தால் மட்டும் இந்த கோயிலுக்குள்ள வர முடியும். இல்லைன்னா வர முடியாது. ஏன்னா உங்களோட முன்னோர்கள் ஆசிரம் ப்ளஸ் இருந்தால் உள்ளே வந்துடலாம். இல்லையா வாசல் வரைக்கும் வந்து திரும்பி போகிறவங்க எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம் நாங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா, நீ என்ன கேட்குறியோ கிடைக்கும். ஒரு 5 வாரம், 7 வாரம், 9 வாரம்னு தொடர்ந்து வரணும். அந்த வாரத்தில் வரும்போது ஒரு வாரம் குறிப்பிட்ட வாரம் ஒரு வியாழக்கிழமை எடுத்துக்கலாம். இது குரு சொன்னால் வியாழக்கிழமை வந்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பு. உங்களோட ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அர்ச்சனை, ஒரு நெய் விளக்கு தீபம் போட்டால் இன்னும் சிறப்பு ரொம்ப வாய்ந்தது.
இங்கே வந்து குரு பகவான் ரொம்ப ஸ்பெஷலு. இப்போ படிக்காத குழந்தைங்க கூட வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறது, அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து குரு பகவானை வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். இங்கே நல்லா குழந்தைங்களுக்கு படிப்பு வரும், நல்ல முன்னேற்றம் வரும். அந்த ஒரு நம்பிக்கை ரொம்ப பல காலமாகவே இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது செய்யணும் அது செய்யணும் அவசியமே இல்லைங்க. இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சாலே போதும், நம்ம பரிகாரம் பண்ணுற அளவுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா சில கோயிலில் வந்து நம்ம போனால் தான் இந்த பரிகாரம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டியதே இல்லை. இந்த கோயிலுக்குள்ளே வந்தாலே போதும், எல்லாமே நன்மை நடக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. நான் என்னோடய லைஃப்பில் ரொம்பவே நான் நிறைய சேஞ்சஸ் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவன் அப்படிங்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள் அவர். இருந்தாலுமே நம்ம நினச்சா மட்டும் தான் நம்ம கோயிலுக்குள்ள நம்ம உள்ளே வந்து அவர் தரிசனம் பண்ணவே முடியும்.
அனைத்து பிரச்சனைக்கும் இங்கே ஒரே தீர்வு. எல்லாத்துக்கும் எல்லாமே இங்கே தீர்வு. திருமண தடை வேண்டி நடந்து வரவங்களுக்கு இங்கே கண்டிப்பாக நடக்கும். எல்லாம் படிப்புக்கு, கல்வி முக்கியமான ஸ்தலம் gurusthalam இங்கே திருவலிதாயம். இங்கே இருக்க முருகர் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தவர். இங்கே சொல்கிறதுக்கே முடியாது. இது உள்ளே வந்தாவே அதோட பலனே நல்லாயிருக்கும். குட் வைப்ரேஷன் எல்லாமே அனைத்தும் நல்லாயிருக்கும். இங்கே வந்தாவே வெளியே போக மனசே வராது, அந்தளவு நல்லாயிருக்கும்.
இறைவன்கிட்ட என்ன கேட்குறோம்? உற்றார் வேணாம், ஊர் வேணாம், பேர் வேணான்னு கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம கட் பண்ணுறாரு. நல்லா ஒரு ஃப்ரெண்டு கூட்டலாம் இருக்கும்போது அவன் நம்ம தவறான ஒரு வழி அவங்க கூட போயிடுவோம். தவறான வழி இல்லை, வேறு வழியில் போயிடுவோம். பணம் சம்பாதிக்கும் போது அந்த பணம் அதெல்லாம் கிடச்சா வேறு வழியில் போயிடுவோம். ஆனால் இறைவன் வந்து என்ன பண்ணுறாரு, நம்மளை வந்து எல்லாத்துலேயும் ஒரு லிமிட்டாக வச்சுட்டு அவர் கூடவே வந்து பக்தி செலுத்துகிற மாதிரி தன் கூடவே வச்சுக்கிறார். அவரோட கடைசி பையன் மாதிரி எனக்கு தொண்டு செஞ்சுட்டு இருடா, கடைசியில் என் கூடவே வந்துடு, கைலாசத்துக்கு வந்துடு, அந்த மாதிரி. அந்த மாதிரி இப்போ பாருங்கள், நம்ம ரோட்டில் போனால் எவ்வளோ ஆக்சிடென்ட்டு பயங்கரமாக ஓட்டுறாங்க, அதெல்லாமே அவர் தான் காப்பாற்றுறாரு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அவரோட பாட்டே பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கும்போது திருஞான சம்பந்தர் பாட்டு பாடியிருக்காரு. என்னென்னா, நமக்கு இடர் நோயெல்லாம் கலையும் இல்லைங்களா? அது ஒரு 10 பாடலுக்கு மேலே இங்கே இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த பாடுங்க. அது கல்வெட்டில் போட்டிருக்காங்க. அப்புறம் தேரோடு பலரும் போலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர்தாம் தோதேத்த உயர்ச்சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையா மற்று இடர் நோயே. இந்த மாதிரி அந்த பாட்டெலாம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து வழிபட்டால் நல்லா பேசாத குழந்தைங்கள்லாம் நல்லா பேசும்.
திருவலிதாயம் கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய மாற்றங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் எங்கள் வீட்டில் என்னை வந்து நான் டிரான்ஸ்ஜெண்டர் ஏற்றுக்கல. என்னை ஏற்றுக்க வச்சது எங்கள் அப்பா ஈசன் ஒருத்தர்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்னை விட்டு போயிட்டாங்க. நான் ஒரு கிராஜுவேட், எம்பிஏ கிராஜுவேட், இவன் எதுக்கு யாசகம் கேட்டு பொழைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 3 முறை எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதுலேயும் ஃபெயில் ஆகிட்டேன். இப்போ விஓ எழுதியிருக்கேன், அதுலேயும் ஃபெயில். அதாவது தோல்வி தான் நான் சந்திக்கிறேன். ஆனால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் நம்பிக்கையோடு எழுதிட்டுருக்கிறேன். அந்த நம்பிக்கை எங்கள் அப்பா ஈசன் கொடுத்ததுனால தான் அடுத்தடுத்த பொருளால் போடலன்னு இதாக இருக்கிறேன். எங்களுக்கு மறுபிறவி கிடையாது. மறுபிறவி கிடையாதுனால என்னன்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அந்த பாட்டுக்கு ஏற்ப, சிவபுராணத்துக்கு ஏற்ப எங்கள் ஐயனோட அருள் வந்து என்னென்னா எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எங்கள் திருநங்கை மக்களுக்கு மறுபிறவி கிடையாது, சரிங்களா? அது மறுபிறவி கிடையாது. அதை நாங்கள் சிவன் நோக்கி ஒரு பயணங்கள், அங்காள பரமேஸ்வரி நோக்கி ஒரு பயணங்கள். இந்த பிறவியில் நாங்கள் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுக்குறோன்னா அது வந்து எங்கள் அப்பா ஈசனோடதையும் அங்காள பரமேஸ்வரர் அருளோட தான் நடக்குது.
முதல்ல வந்து நோய் தான்ப்பா இதுக்கு. உடம்பு எப்பேர்ப்பட்ட நோயாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை இது பண்ணிக்கிட்டு போனாக்கா சரியாயிடும். முதல்ல நோய் தான் சரியாகுது. அதுக்கப்புறம் கல்யாணம் இதெல்லாம் சரியாகும். திருமண தடை வந்து இது அது உடனே கல்யாணம். அதான் ஒரு 3 வாரம் 5 வாரத்துக்குள்ளேயே முடிவு ஆயிடுது. முருகர், பிள்ளையார், சோமாஸ்கந்தர், இங்கே நடராஜர் இருக்கார், பைரவர், காலபைரவர். பைரவர்கிட்ட வேண்டினா உடனே சக்ஸஸ். நாங்கள் வீடு வேணும்னு நீங்கள் கேட்டீங்கல்ல, அதிசயம் என்னான்னு, ஒரு அதிசயம் எங்கள் வாழ்க்கையில். வீடு வாங்குறதுக்காக கையில் காசு ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒரு வீடு பார்த்தோம், சரியாக அமையலை. ஒருத்தர் வீட்டுக்கு போய் இந்த வீடு தான்ட்டு ஒரு புரோக்கர் இருக்கார் இல்லைங்களா, அவர் போய் காமிச்சார். அங்கே போய் பார்த்துட்டு வந்தால் அந்த வீட்டோட ஓனர் காலபைரவராண்ட நின்றாங்க. கோவிலில் காலையில் மீட் பண்ணோம் நாங்கள். அவங்க டெய்லி பார்த்து பேசுகிறவங்க தான். அப்புறம் பார்த்தா அவங்க வீடே தான். அப்புறம் அவங்களே எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. அது பெரிய விஷயம் எங்களுக்கு.
நாங்கள் 20 வருஷமாக 30 வருஷமாக வரோம்மா கோயிலுக்கு.
இங்கே தான் ஐயப்ப இது இருமுடியெல்லாம் இங்கே தான் கட்டுவோம்.
ஐயப்பா இருமுடி கட்டுவோம். சரி, நல்லா சக்தி விநாயகர்.
ஐயப்ப பூஜை இங்கே பண்ணுவோம். ஜான்வரி 1க்கு எப்போ இங்கே தான் வருவோம். நேற்று எங்களுக்கு கொஞ்சம் வயசானதுனால வந்து இது பண்ண சேவிக்க முடியாதனால இன்றைக்கி வந்தோம். நேற்றே வந்திருப்போம், ஆனால் நேற்று வர முடியல. அதனால் இன்றைக்கி வந்து சேவிக்கிறோம். சக்தி வாய்ந்த சிவன். இந்த சிவன்கிட்ட வந்து எந்த ஒரு குறைய சொன்னாலும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார்ப்பா. இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல. அம்மனு
நல்லா சக்தி வாய்ந்த சிவன். நமக்கு என்ன குறைய இருந்தாக்கா தீர்த்துவார் அவர். எது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நல்லா கரெக்டாக கரெக்டாக நடக்கும்.
நிறைய நடந்திருக்குதுப்பா. எனக்கு 2 பெண் குழந்தைகள் தான். எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் துணையும் எனக்கு இல்லை.
குறையும் இல்லை அவர்.
நான் தனி ஆள் தான். அந்த 2 கல்யாணத்தையும் அந்த சிவன் அருளால் தான், அந்த பார்வதி சிவன் அருளால் தான் நான் என்னோட 2 பசங்களுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். 2 பசங்களும் இப்போ நல்லா இருக்காங்க.
நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
ஓஹோ, ஆரோக்கியமாக பேரன் பேத்திங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க.
நம்ம padi sivan சக்தி வாய்ந்த சிவன். அங்கே வந்தவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. நல்லா காப்பாற்றி வைப்பார், நல்லா ஆயுசை கொடுப்பாரு, நல்லா தொழிலை கொடுப்பாரு. பிள்ளைகளுக்கு கல்யாணம்லாம் நல்லா முடித்து அவங்கள சிறப்பாக வைப்பார். அவர் துணை இல்லாமல் நாங்கள் அவர் காலடியில் இருக்கோம். எல்லோரும் எல்லா மக்களும் எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுப்பாரு அந்த ஐயா ஈஸ்வரன். 40 வருஷமாக வாரோம். 40 வருஷமாக இங்கே தான் அவர் காலடியில் தான் இருக்கோம். சிவனுக்கு கோயிலுக்கு பின்னால் தான் வீடு. எல்லாம் எல்லாருக்கும் நல்லா காப்பாற்றி கொடுப்பாரு. இங்கே வந்தவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எல்லாரும் நல்லா இருக்க வைப்பார் அந்த ஐயா ஈஸ்வரன். சக்தி வாய்ந்த sivan திரு அம்மன், அம்மனும் துணை இருப்பாள். அம்மாவும் திரு சிவதாம்பிகை அம்மா. ஈஸ்வரனை நினச்சி அவர் சன்னதிக்கு வந்தவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. உங்களுக்கும் மேலும் மேலும் சிறப்பாக எல்லாத்துக்கும் கொடுப்பாரு.
அவங்களோட பிரச்சனைக்கு ஏற்ப இருக்குது. விளக்கு போடுறது, தீபம், இது ஒரு பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இது gurusthalam பார்த்தீங்கன்னா 3 நாயன்மார்கள் வந்து போன ஒரு gurusthalam. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவலிதாயத்தை வந்து ஜெகதாம்பிகா ஒரு அம்மா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை விசேஷமும் ஜெகதாம்பிகை விசேஷம். அவங்க 2 பேரையும் வணங்குனீங்கன்னா அவங்களோட தோஷங்கள் நீங்கும். அந்த செவ்வாய்க்கிழமையில கல்யாண தோஷம், குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த ஒரு தோஷங்கள் நீங்கும். திருமணம் ஆவாதவங்களுக்கு எங்கள் gurusthalam நம்ம ஐயா குரு தட்சிணாமூர்த்தி குரு அந்த மாதிரி ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் தான் இந்த நம்ம இடம்.
ஆக்சுவலா அந்த வீடு தான் இப்போ எங்க நிலைமைய காப்பாத்துதுன்னு கூட சொல்லலாம். இப்போ எதுவுமே இல்ல லிட்ரலி. ஒரு பெரிய டிசாஸ்டர்ல தான் நாங்க விழுந்து எழுந்தோம். ஆனா அந்த டிசாஸ்டர காப்பாத்துறது இவரு தான். எங்க அம்மா வயித்துல அந்த ஸ்டார்ட்டிங் சொல்லுவாங்கல்ல, பிரெக்னன்சி அந்த கிட்டு அந்த உயிர உருவானதுலேருந்து இப்போ நான் இந்த ஸ்டேஜ் எனக்கு இப்போ 31 இயர்ஸ் ஆகுது. 31 31 வருஷம் எனக்கு இந்த கோயிலுக்கும் இவர் எப்படின்னா, வீட்ல பெரியவர் இருக்காங்கல்ல, பெரியவங்கள பார்த்துட்டா ஏதோ ஒண்ணு நடக்குதோ நடக்கலையோ அவர் இருக்கிறாருன்றது. அதுதான் இவரு. இவரு சிவபெருமான், ஜெகதாம்பிகை தாய் தவிர, இவர நான் தாத்தா தான் கூப்பிடுவேன். எங்க அம்மா அப்பான்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு யாருமே கிடையாது. எங்க ஃபேமிலியில வந்து எல்லாரும் இருந்தாலும், எங்களுக்கு யாரும் எங்களுக்கு க்ளோஸ் டூ the heart யாரும் கிடையாது. ஆனா தினந்தோறும் இப்போ வந்து எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. ஆனா எங்க அம்மா கூட டெய்லியும் நானும் வருவேன். இந்த வயசுல வருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா டெய்லியும் அவங்க கூட நான் வந்து நின்னு என்னமோ வேண்டுறனோ நடக்குதோ இல்லையோ, ஆனா அவங்க கூட வருவேன். வரணும்னு ஒரு ஆசை இருக்கும். டெய்லியும் வந்தா உடம்பே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். என்னமோ இன்னைக்கான பாரத்தை இறக்கி வச்ச மாரி இருக்கும். ஒண்ணுமே இல்ல. வேண்டுதல் நடக்குது, நடக்கல அதெல்லாம் எதுவுமே இல்ல. டெய்லியும் முடிஞ்சா அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் காலையில இல்லன்னா சாயங்காலம். கூட்டமா இருக்க நாள்ல தவிர மத்த நாள்ல வந்து அவர பார்த்துட்டு சும்மா போங்க போதும். வீடு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். எந்த ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தீங்கனாலும் கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும். அடுத்த நாள் போறதுக்கு இவர் வழி வகுப்பாரு. நல்லது.
இது வந்து பாடல் பெற்ற தலம். பாடின்றது இதுக்கு முன்னாடி வந்து ஆயர் பாடியாகவும் இருந்ததாக சொல்லப்படுது ஒரு காலத்தில். அதனால் இது வந்து பாடின்னு பெயர் பெற்றிருக்கு. எல்லாரும் வந்து பாடல் ஸ்தலம்ன்றது ஒரு வகை இருக்கிறதால வந்து இது வந்து பாடின்னு பேர் வந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஆயர் பாடின்னு ஒரு முந்தைய காலத்தில் இருந்ததான் இந்த ஸ்தலம். அதனால் வந்து சிறப்பான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு குருவோட பார்வை கிடைக்கும்போது வந்து குரு பார்வை பட்டாலே வந்து நமக்கு எல்லா நன்மைகளுக்குரிய ஒரு ஒரு விஷயமா அமையும். அதனால் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஒரு நானே வந்து ஒரு 15 வருஷமாக அந்த பாடியில் இருக்கேன். ஒரு 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக நான் வந்து தொடர்ந்து வருவேன். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர கூட்டம் இருக்கும். மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ தான் இதோட விஷயங்களே வெளியே வந்து குருவோட ஸ்தலம், குருவோட பார்வை வந்து கிடைக்கிறதால நிறைய பேர் வந்து பிரபலங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற துறையை சார்ந்தவங்களும் வந்து இந்த கோயிலுக்கு அதிகபட்சம் வர்றதுக்கு காரணமே வந்து இந்த கோயிலுடைய சிறப்பான அந்த குரு பார்வை தான். இந்த குரு பார்வை பட்டாலே போதுங்க, அந்த அளவுக்கு வந்து நன்மைகள் கிடைக்குது. எனக்கே வந்து இந்த தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான காரணமே வந்து இந்த குருவோட பார்வை சிறப்பாக இருக்கிறதால தான் வந்து இந்த கோயிலுக்கு நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குது.
அந்த தேவர்கள் புறா தான் இங்கே அழகே. அந்த புறாக்கள் பறக்கிற விதம், அதுங்க உலாவுற விதம், எல்லோரும் நம்மளோட வந்து அந்த தேவர்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. அந்த உணர்வை வந்து நம்மளால் உணர முடியும். அது வந்து எல்லா கோயில்லையுமே கிடைக்காது. அந்த உணர்வு உணர்ந்து நம்ம செயல்படும் போது அது நமக்கு வந்து ஒரு வைப்ரேஷனாக நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதுதான் இங்கே பெருமை. அது அப்புறம் வந்து ஒவ்வொரு மூலை எந்த திசையில் நின்னாலுமே ஒவ்வொரு சிலைகள் ஒவ்வொரு இது அது வந்து பேசும் நம்மக்கிட்ட. அந்த அளவுக்கு கிடைக்காத ஒரு இன்பம் இங்கே கிடைக்குது. அதை வந்து இங்கே வந்து உணர்றவங்களுக்கு தான் அதை உணர முடியும். நிறைய மக்கள் வராமையும் இருப்பாங்க. சரி, உங்கள் மூலயமா இது வந்து நிறைய பிரசித்தி ஆச்சுன்னா வந்து அந்த பலன் பெறணுன்றது எங்களோட ஆசை. அதுதான்.
இங்கே புறாக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது உங்களோட கர்மாவினை குறையணும் அப்படின்னா புறாவுக்கு இரை போடுவாங்க. அதாவது அவன் 1000 தப்பு பண்ணிட்டு வரட்டும், கோயிலுக்குள்ள வரும்போது புறாவுக்கு அந்த தீவனம் போடும்போதும் அந்த இது வந்து என்னென்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவனுக்கு வந்து அபிஷேக நாட்களில் வந்து விபூதி வாங்கி தரும்போது அவங்களோட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இது உண்டு. விபூதி, பன்னீர், பால் இதோட அபிஷேகத்துக்கு ஒன்று இது உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட அழகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோயிலை சுற்றி ஒரு பூங்காவனம் மாதிரி உள்ள இயற்கை ஒரு காட்சி ஒன்று.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த சேத்திரமானது சென்னைக்கும் அம்பத்தூருக்கும் அருகாமையில் அமைந்திருக்கிறது. பாடின்னு பேர். இந்த சேத்திரத்தில் வந்து மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து இங்கே கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணியிருக்காரு. அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால் வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டு 32 சிவத்தலத்தில் அது ஒரு சிவத்தலம். இந்த ஸ்தலத்தில் திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்றது. பாம்பன் சுவாமி பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்காரு, ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்காரு, பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்காரு. பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணலாம். திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி சிட்டிக்கு சமானமான கோவில். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் இங்கே வந்து வியாழக்கிழமை வந்து வழிபட்டால் சந்தான பிராப்தி, உத்தியோக பிராப்தி, விவாக பிராப்தி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. 9 வாரம் 11 வாரம் நமக்கு வந்து எந்த கிரகம் வந்து பவர் கம்மியாக இருக்கோ அந்த கிரகத்தை நம்ம வந்து பவரை கூட்டணும்னாக்கா அது நடக்கும்னு ஒரு ஜாதகத்தில் ஒரு நம்பிக்கை. அதனால் குரு பலன் இல்லையோ, குரு பார்வை இல்லையோ, குருவோட அனுக்கிரகம் இல்லையோ, இந்த ஸ்தலத்தில் வந்து 9 வாரம் 11 வாரம் வந்தவங்க சிறப்பு. இந்த ஸ்தலத்தில் வந்து கஜப்பிரஷ்ட விமானம்னு சொல்லிட்டு சாமி வந்து ரவுண்டான மூலஸ்தானம். ரவுண்டான மூலஸ்தானத்தில் மேலே சாமி அம்பாளுக்கு மேலே நவகோணத்தில் அஷ்டலட்சுமி அஷ்டதிக் பாலகர் இருக்கா. சுசீந்திரத்தில் நவகிரகம் இருக்கிற மாதிரி ஒரு சிறப்பு இங்கே. அங்கே நின்று சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணால ஒரு சிறப்பு. இங்கே வந்து பௌர்ணமியில் சிறப்பான கோயில் இது. நட்சத்திரத்தைப்படி சில கோயில் பண்ணுவா, சிலபடி திதிப்படி பண்ணுவா. திதிப்படி பண்ணதில் இங்கே பௌர்ணமியில் சிறப்பு. பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், பௌர்ணமியில் கார்த்திகை தீபம், பௌர்ணமியில் நடராஜர் புறப்பாடு, பௌர்ணமியில் தீர்த்தவாரி, அந்த மாதிரி பௌர்ணமி சிறப்பான கோவில் இது. பௌர்ணமியில் வந்து வழிபட்டால் நல்லது. இதில் வந்து குரு பயிற்சி விழாவானது சிறப்பாக 3 நாள் நடக்கும். இப்போது ஹோமங்கள், லட்சார்ச்சனைகள் 3 நாள் நல்ல இது. மற்றபடி வருடாந்திர விசேஷங்கள் எல்லாம் வந்து எல்லா கோவிலும் நடக்கிற மாதிரி அந்த அந்த விசேஷங்கள், போக்குவரத்து எல்லாம் இதாக நடக்கும். அதாவது இங்கே குருவருள் வேண்டும், குருவருள் இருந்தால் தான் இங்கே வர முடியும்னு ஒரு இது. சாதாரணமாக டெய்லி வர வரலாம், அது ஒரு இது. நம்ம வராமல் இருந்து வரும்போது அந்த வேலை நடக்கணும்னு தான் இங்கே வர முடியும். வந்தால் டக்குன்னு முடிஞ்சிடும். எல்லாருமே வேலைக்கிழமை வரவா, எல்லாருமே 8 வாரம் வந்தால் 9 வாரம் வந்தான்னு எல்லாருக்குமே அந்த சிறப்பு வந்து இருக்குது. குருவருள் வேணும். இங்கே வந்து திரு சிவன் பார்வதி. இன்னொரு சிறப்பு வந்து இங்கே ஒரு 5 குரு இருக்கிறதா ஒரு விசேஷம். சிவன் ஒரு குரு நமக்கு, அப்புறம் தட்சிணாமூர்த்தி ஒரு குரு, அப்புறம் முருகர் அவர் ஒரு குரு, பிரம்மா படைக்கிறதுனால அவர் ஒரு குரு, ஜூபிட்டர் அவர் ஒரு குரு. இந்த 5 குரு இருக்கிறதா ஒரு சிறப்பு. அப்படின்னா தான் குரு தான். குரு சரியில்லை தான் வேலை கிடைக்காது. குரு சரியில்லைன்னா வேலை போயிடும். குரு சரியில்லைன்னா எல்லாருக்குமே குரு பார்வை வேண்டும். அதனால எல்லாத்துக்குமே உண்டு குரு. சந்தானத்துக்கு, உத்தியோகத்துக்கு, திருமண வாழ்வுக்கு, கல்யாண ஆபத்துக்கு எல்லாத்துக்குமே வரலாம். எல்லாத்துக்குமே அந்த குரு வந்து இது வந்தான்னா எல்லாமே நடக்கும். பாடல்பட்டதுனாக்க இப்போ திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சாமிகள் வந்து இங்கே பாடல் இருக்குது. திருஞான சம்பந்தர் 10 பாட்டு பாடியிருக்கார். இங்கே வந்தால் 10 விதமான இது வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வியாதியே போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதனால சிறப்பு.